மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி நடிப்பில் தற்பொழுது ட்ரைன் திரைப்படம் தயாராகி வருகிறது. மிஷ்கின் இயக்கும் இந்த படத்தின் படப்பிடிப்பு விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. இந்த படத்திற்கு பின்னர் அவர் நைன்டி சிக்ஸ் படத்தின் இரண்டாம் பாகத்திலும் நடிக்க இருக்கிறார். இதோடு அவர் நடித்த ஏஸ் என்கிற திரைப்படமும் ரிலீஸுக்கு தயாராகி வருகிறது. இந்த நிலையில அவர் கைவசம் உள்ள மற்றொரு படம் குறித்த அப்டேட் ஒன்று வெளியாகியுள்ளது. அதன்படி அவர் இயக்குனர் ஹரியுடன் முதன்முறையாக கூட்டணி அமைக்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழ் சினிமாவில் சிங்கம், ஆறு, சாமி, வேல் என பல்வேறு பிளாக் பஸ்டர் ஹிட் படங்களை கொடுத்துள்ள ஹரி கடைசியாக விஷால் நடித்த ரத்னம் படத்தை இயக்கினார். இந்த படம் தோல்வியை சந்தித்ததை அடுத்து கம்பேக் கொடுக்கும் முனைப்போடு மக்கள் செல்வன் விஜய் சேதுபதியுடன் முதன்முறையாக கூட்டணி அமைக்கிறார் ஹரி. இதில் மற்றும் ஒரு சர்ப்ரைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த படத்தை நயன்தாராவின் rowdy pictures நிறுவனம் தயாரிக்க உள்ளதோடு இதில் விஜய் சேதுபதிக்கு ஜோடியாக nayanthara நடிக்க உள்ளதாகவும் கூறப்படுகிறது. நடிகை நயன்தாராவை தமிழ் சினிமாவில் ஹீரோயினாக அறிமுகப்படுத்தியது இயக்குனர் ஹரிதான். அவர் இயக்கிய ஐயா படம் மூலம் ஹீரோயினாக அறிமுகமான நயன் அந்த படத்திற்கு பின் ஹரி இயக்கத்தில் நடிக்காமல் இருந்த நிலையில் தற்பொழுது இருபது ஆண்டுகளுக்கு பின் அவருடன் மீண்டும் இணைந்திருக்கிறார். அதே போல மக்கள் செல்வன் விஜய் சேதுபதிக்கு ஜோடியாக nayanthara நடிக்கும் நான்காவது படம் இது. இதற்கு முன்னர் இவர்கள் இருவரும் nanum rowdy thaan, இமைக்கா நொடிகள் மற்றும் காத்து வாக்குல ரெண்டு காதல் ஆகிய திரைப்படங்களில் ஜோடி சேர்ந்து நடித்துள்ள நிலையில் தற்பொழுது ஹரி இயக்கும் படத்தின் மூலம் நான்காவது முறையாக கூட்டணி அமைத்திருக்கிறார்கள். இது குடும்பங்கள் கொண்டாடும் கமர்ஷியல் படமாக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் பார்க்க மறக்காம cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.